நம்ம ஆண்டவர் நல்ல மேய்ப்பர். அந்த நல்ல மேய்ப்பனுக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுக்குறீங்க? அந்த நல்ல மேய்ப்பனுக்கு மதிப்பு கொடுத்து அவர் சொல்லுபடி நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனும் பரிபூரண ஜீவனும் இருக்கிறது. அந்த நல்ல மேய்ப்பனுடைய சிச்சை உங்களுக்கு பிடிக்காம அவரை நீங்கள் வெறுத்தீங்கன்னா உங்களுக்கு விமோச்சனம் இல்லை. இது ஒரு பகுதி. இதனுடைய இன்னொரு பகுதி, உங்களுக்கு தேவன் சபையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற மேய்ப்பன், உங்களை நடத்துகிறதற்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற மேய்ப்பன், அவங்கள நீங்கள் எப்படி மதிக்கிறீங்க? தீமோத்தேயுல பவுல் எழுதுறாரு, உங்களை நன்றாய் திருவசனத்தில் விசாரிக்கிறவர்களை ரெட்டிப்பான கனத்துக்குரியவர்களாய் நீங்கள் மதிக்கணும். எபிரேயர் ஆக்கியோன்னு சொல்கிறாரு, உங்களை திருவசனத்தில் நடத்துகிறவர்கள் அவங்க மனம் கோணாமல் உங்களை நடத்தணும். அவங்க வருத்தப்பட்டு நடத்தினா அது உங்களுக்கு என்னவா இருக்காது, பிரயோஜனமாக இருக்காது. அதனால நீங்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். நீங்கள் நல்ல மேய்ப்பனாகிய இயேசுவுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருந்தால் சபையில் தேவன் உங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கிற மேய்ப்பனுக்கும் கீழ்ப்படிந்திருப்பீர்கள். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் ஆசீர்வாதத்தின் வளையத்துக்குள்ள இருக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அபத்தமான மதியீனமான மேய்ப்பன் கையில் சிக்குவீங்க. அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது.